India எப்பொழுதும் உலக நாடுகள் உற்று நோக்கி கொண்டிருக்கும் ஒரு நாடு. உலகில் பரப்பளவில் 7வது இடத்தில் இருக்கும் நம் நாடு பல பில்லியன் மக்களை கொண்டு மக்கள் தொகையில் 2வது இடத்தில் இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. சுமார் 4500 வருடங்களுக்கு முற்பட்ட இந்து மத கலாச்சாரம் தொடங்கி நவீன தொழில்நுட்பம் வரை அனைத்து பிரிவுகளிலும் முதன்மையாக விளங்குகிறது நம் இந்திய நாடு. இதன் சிறப்புகளை பட்டியலிட இந்த ஒரு காணொலி போதாது என்றாலும் நாம் அறிந்திராத 8 விஷயங்களை இந்த காணொலியில் வரிசைப்படுத்தியுள்ளோம். The largest religious gathering in India can be seen from space. Ganga நதிக்கரையில் 12 வருடத்திற்கு ஒரு முறை நிகழும் கும்ப மேளாவினை அனைவரும் அறிவர். இந்துக்களின் மிக முக்கிய புனித விழாவாக கொண்டாடப்படும் இந்த விழாவில் புனித நீராடுதல், பக்தி பாடல்கள் பாடுதல், ஆன்மீக விவாதங்கள், ஏழைகளுக்கு அன்னதானம் என பல்வேறு நிகழ்வுகளை காண முடிகிறது. உலகின் மிகப்பெரிய மதம் சார்ந்த யாத்திரையாக கருதப்படும் இந்த கும்பமேளாவில் 75 மில்லியன் மக்கள் கலந்து கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Diamonds were first mined in India and it was the world's greatest producer. உலகிலேயே முதன் முதலில் சுரங்கங்களை அமைத்து வைரங்களை தோண்டி எடுத்த நாடு இந்தியா ஆகும். வைரங்களை தோண்டி எடுப்பதில் தற்போது முன்னிலையில் இருக்கும் பிரேசிலில் 18ஆம் நூற்றாண்டில்தான் அங்கு வைரங்கள் இருப்பதே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்தியாவில் 13ஆம் நூற்றாண்டிலேயே உலக புகழ்பெற்ற 793 கேரட் கோஹினூர் வைரம் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கோல்கொண்டா சுரங்கத்தில் எடுக்கப்பட்ட இந்த வைரம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அரசி விக்டோரியாவின் கைக்கு சென்றது நாம் அனைவரும் அறிந்ததே. Bollywood's highest grossing film made 27 times more than Hollywood's highest grossing films. உலகளவில் இந்தியாவின் பாலிவுட் திரைப்படங்களுக்கான மவுசு ஹாலிவுட் திரைப்படங்களை விட அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹாலிவுட் திரைப்படங்கள் 600 வெளியிடும் இடத்தில் பாலிவுட் திரைப்படங்கள் 1000 வெளியிடப்படுகிறதாம். எண்ணிக்கையில் மட்டுமில்லாது வசூலிலும் ஹாலிவுட் படங்களை மிஞ்சி இருக்கிறது பாலிவுட் படங்கள். பல கோடி செலவில் தயாரிக்கப்பட்டு 2009 வெளியான அவதார் என்னும் ஹாலிவுட் திரைப்படம் 2.8 பில்லியன் டாலர்களை ஈட்டியது. அதே சமயத்தில் பாலிவுட்டின் 3 இடியட்ஸ் திரைப்படம் 76.81 பில்லியன் டாலர்களை குவித்து இன்று வரை அதிகபட்ச வசூல் சாதனையாக இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. Ancient Indian civilization is the oldest in the world. உலகிலேயே பழமையான நாகரிகம் எகிப்து மற்றும் கிரேக்க நாட்டில் தோன்றியதாக கருதப்பட்டாலும் அவற்றை விட முற்பட்ட நாகரிகம் தோன்றியது இந்தியாவில்தான். பண்டைய கால இந்திய நாகரிகம் கிமு 2400 தோன்றியுள்ளது. இது மகாஜனபடாஸ் எனும் 16 சமஸ்தானங்களாக பிரிந்திருந்ததாம். இது தவிர தெற்கு ஆசியாவில் 30,000 வருடங்களுக்கு முந்தைய ஆதி மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சுவடுகளும் காணப்படுகின்றன. பழங்கால இந்து சமய நூல்கள் கிமு 2000 மற்றும் கிமு 500க்கும் இடைப்பட்ட காலத்தில் தோன்றியவையாக உள்ளது. இது தவிர வானியல் ஆராய்ச்சி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட அறிவியல் நூல்கள் முதன் முதலில் இந்தியாவில் தான் எழுதப்பட்டன. கணிதத்தில் சிறந்து விளங்கிய இந்தியர்களால் தான் பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கப்பட்டது நாம் அனைவரும் அறிந்ததே. India is home to every major world religion and does not have a national language.
இந்தியா உலகின் பல முக்கிய மதங்களின் தளமாக இருக்கிறது. இந்து, கிறித்துவம், இஸ்லாமியம், புத்த மதம், சீக்கிய மதம் என பல்வேறு மதங்களை உள்ளடக்கிய இந்தியாவில் 80% இந்துக்களும் மற்றும் 14% இஸ்லாமியர்களும் காணப்படுகின்றனர். யூத மதம் 2215 வருடத்திற்கு முன் இந்தியாவில் நுழைந்துள்ளது. இது தவிர ஜெயின், சோரோஆஸ்ட்ரியன் மற்றும் பஹாய் போன்ற சிறு சிறு மதங்களும் இந்தியாவில் பரவலாக காணப்படுகின்றன. பல மதங்களைப் போலவே பல மொழிகளும் இந்தியாவில் காணப்படுகிறது. இந்தியாவிற்கென தனியாக ஒரு தேசிய மொழி இல்லை என்பது வினோதமான ஒன்று. இந்தியா முழுவதும் 1652 மொழிகள் பேச்சு வழக்கில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Indians invented navigation, yoga, the world's cheapest car and thorium based nuclear power. உலகின் பல முக்கியமான கண்டுபிடிப்புகள் இந்தியாவில் தான் நிகழ்ந்துள்ளன. சுமார் 6000 வருடங்களுக்கு முன்பே கடல் மற்றும் நீர்நிலைகளின் மூலம் பயணம் செய்ய உதவும் நேவிகேஷன் முறை இங்கு பயன்பாட்டில் இருந்துள்ளது. அதேபோன்று 5000 வருடங்கள் பழமை வாய்ந்த கலையாக பார்க்கப்படும் யோகா இந்தியாவில் தான் முதல் முதலில் பயிற்றுவிக்கப்பட்டுள்ளது. இதன் வேரானது இந்து, ஜெயின் மற்றும் புத்த மதங்களில் ஊடுருவியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது தவிர உலகின் மிக மலிவான காரான டாடா நேனோ இந்தியாவில் தான் உற்பத்தி செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 1 லட்சம் ரூபாய், அதாவது அமெரிக்க டாலர் மதிப்பில் $1400 விலையாகும். அறிவியல் ஆராய்ச்சியின் மற்றொரு மைல்கல் அணு உலைகள். இதில் இந்தியாவின் பங்கு அளப்பரியது என்றே கூற வேண்டும். உலகின் பல்வேறு நாடுகள் தங்களது மின்சார தேவைக்காக யுரேனியத்தை பயன்படுத்தி வந்த நிலையில் தோரியத்திலிருந்து மின்சாரத்தை பயன்படுத்த தொடங்கிய நாடு இந்தியா ஆகும். King Jayasingh of Alwar snubbed Rolls Royce in the best possible way. உலக புகழ்பெற்ற ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனமானது இந்தியாவை சேர்ந்த ஒரு அரசரிடம் அவமானப்பட்ட சம்பவம் ஒன்றும் நிகழ்ந்திருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ராஜஸ்தானில் உள்ள ஆழ்வார் எனும் பகுதியை ஆட்சி புரிந்தவர் அரசர் ஜெயசிங் ஆவார். இவர் தனது லண்டன் பயணத்தின் பொழுது ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன விற்பனையாளர் ஒருவரால் தரக்குறைவாக நடத்தப்பட்டார். இதனால் கோபமடைந்த அவர் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் விலையுயர்ந்த கார்களை விலைக்கு வாங்கி வந்து தனது நகரத்தில் துப்புரவு பணியில் ஈடுபடுத்தினார். விஷயத்தை கேள்விப்பட்ட கார் நிறுவனம் பின்னாளில் அவரிடம் வந்து தங்களது நடவடிக்கைக்காக மன்னிப்பு கோரியதும் குறிப்பிடத்தக்கது. 1 million Indians are millionaires. இந்தியாவின் 35% மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். அதே சமயத்தில் நம் நாட்டில்தான் அதிகமான பணக்காரர்களும் வாழ்ந்து வருகின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த மில்லியனர்களின் வாழ்க்கை முறை மேலை நாடுகளை கவர்ந்தெழுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர் இந்தியாவை சேர்ந்த முகேஷ் அம்பானி. இவரது சொத்து மதிப்பு மட்டும் சுமார் 53 பில்லியன் டாலர்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. 59 வயதான முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனம் எரிபொருள் விற்பனையில் கொடிகட்டி பறப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. சமீபத்தில் மும்பையில் இவரால் கட்டப்பட்ட அனிடெலியா எனும் இவரது வீடானது இதனது விலை மதிப்பு மற்றும் விசித்திரமான வடிவமைப்பினாலேயே அனைவராலும் பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.